அல்லாஹு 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 அல்லாஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். இன்றைக்கு நீங்காத நீண்ட நாள் kavalaigal neenga என்ற ஒரு அற்புதமான ஒரு துஆவை நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த துஆ. அது மட்டுமல்ல, நீங்களும் கற்றுக்கங்க, இதை அடுத்தவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான துஆ. இன்றைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் தீரவே மாட்டேதுங்க. என்னத்தை ஓதுனாலும் இது தீராத பிரச்சனையாக இருக்குது, கவலையாக இருக்குது, என்னதான் தீர்வுன்னு தெரில இதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்குதுங்கன்னா இந்த துஆ ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நீண்ட நாட்கள் நீங்காத கவலைகள் எல்லாம் நீங்கிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னி அபுதுக, யா அல்லாஹ் நிச்சயமாக நான் உன்னுடைய அடிமையாக இருக்கிறேன். வபுனு அபுதிக்க, உன்னுடைய அடிமையின் அடிமையாக இருக்கிறேன். நம்முடைய தந்தை அவங்களும் அல்லாஹுடைய அடிமைதான். யா அல்லாஹ் உன்னுடைய அடிமையின் அடிமையாக இருக்கிறேன். வபுனு அமதிக்க, நம்முடைய பெற்றோர்கள் தாய் அவங்களும் உன்னுடைய அடிமைதான், அடிமையின் அடிமையாக இருக்கிறேன், பெண் அடிமையினுடைய அடிமையாக இருக்கிறேன். நாசியத்தி பியதிக்க, என்னுடைய முன்னெற்றி ரோமம் உன்னுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு முன்னாடி துவா கேட்கும்போது அப்படி பணிஞ்சரணும். நாசியத்தி பியதிக், என்னுடைய முன்னெற்றி ரோமம் உன் கையில் இருக்கிறது. மாலின் ஃபிய ஹுக்குமுக், உன்னுடைய சட்ட திட்டங்கள் முடிவாகிவிட்டது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நம்மை படைப்பதற்கு முன்பாகவே அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் முடிவு செஞ்சிட்டான். குர்ஆன்லேயும் சரி, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா எல்லா சட்டங்களும் சொல்லப்பட்டு விட்டது. புதுசாய் நீ எதற்கும் சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் எல்லாம் சொல்லப்பட்டு விட்டது. மாலின் ஃபிய ஹுக்குமுக், உன்னுடைய சட்டத்திட்டங்கள் முடிவாகிவிட்டது. அதுலுன் ஃபிய கலாஉக், என் விஷயத்தில் உன்னுடைய தீர்ப்பு நீதமானது. அல்லாஹ்வுடைய தீர்ப்பு மாதிரி ஒரு நீதமான தீர்ப்பு எதுவும் இருக்காது. அது தண்டனை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹு தாலா நம்மின் மீது இறக்கப்படுவதாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தாலா எதை செய்கிறானோ அது நீதமானதாக இருக்கும். அதுலுன் ஃபிய கலாஉக், உன்னுடைய தீர்ப்பு என் விஷயத்தில் நீதமானது. நம்ம விஷயத்தில் அல்லாஹ் தீர்ப்பு செய்கிற மாதிரி யாரும் தீர்ப்பு செய்ய முடியாது. எனவே அல்லாஹு தாலாவுடைய தீர்ப்பு என்பது நீதமானது.
அஸ்அலுக்க நான் கேட்கிறேன், பிகுல்லி இஸ்மின் ஒவ்வொரு பெயரை கொண்டும், அனைத்து பெயரை கொண்டும், ஹுவலக சம்மைத்த பிஹி நஃப்ஸக, யா அல்லாஹ் நீ உனக்கு எந்த பெயரை வைத்து கொண்டாயோ அப்படிப்பட்ட அனைத்து பெயரை கொண்டு நான் கேட்கிறேன். பொதுவாகவே நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அஸ்மா உல் ஹுஸ்னா என்று சொல்லப்படுகிற அழகிய திருநாமம் தொண்ணூற்றி ஒன்பது பெயர் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. அந்த பெயரை சொல்லி துஆ கேட்டாவே துஆ கபூலாகும். யா அல்லாஹ் அப்படிப்பட்ட உன்னுடைய அழகிய பெயர்களை கொண்டு நீ உனக்கு என்னென்ன பெயர்லாம் வச்சிருக்கியோ அந்த பெயரை வைத்து நான் முன்வைத்து நான் கேட்கிறேன். அவ் அல்லது அன்சல்தஹு ஃபி கிதாபிக்க, உன்னுடைய வேதத்தில் நீ எந்தெந்த பெயரை இறக்கி வைத்திருக்கிறாயோ, குர்ஆன்ல, ஜபூர்ல, தௌராத்தில், இன்ஜீல்ல உனக்கு என்னென்ன பெயர் என்று நீ அறிவித்து காட்டியிருக்கிறாயோ, சொல்லி இருக்கிறாயோ, அப்படிப்பட்ட உயரை ஒரு பெயரை வைத்து நான் கேட்கிறேன். அப்படிப்பட்ட உன் பெயரை வைத்து நான் கேட்கிறேன். அல்லாஹ் இறங்கி வருவானா மாட்டானா சொல்லுங்க பார்க்கலாம். குர்ஆன்ல அல்லாஹுடைய பெயர் தொண்ணூற்றி ஒம்பது பெயருக்கு மேலே சொல்லப்பட்டிருக்கு. ஜபூர்ல, இஞ்சில்ல, தௌராத்தில் அல்லாஹுடைய வேதம் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அத்துணையிலும் நீ என்னென்ன பேர் நீ சொல்லியிருக்கிறாயோ அந்த பெயரை வச்சு நான் கேட்கிறேன். அவ் அல்லம் தஹு அஹதன் மின் ஹல்கிக்க, உன்னுடைய படைப்புகளில் நீ யாரா யாராவது ஒருவருக்கு நீ சொல்லி கொடுத்திருப்பாய் அல்லவா உன்னுடைய பெயர் இதுன்னு சொல்லி, அப்படிப்பட்ட பெயரை வைத்து கேட்கிறேன். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் எத்தனை நபிமார்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள், அல்லாஹுக்கு பிடித்த இறைநேசர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பான் அல்லாஹு தாலா, அந்த பெயரை வச்சு நான் கேட்கிறேன். அல்லாஹ் இறங்கி வருவானா வரமாட்டானா இந்த துஆ ஓதனா? நிச்சயம் இறங்கி வருவான். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, அவு இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக, அல்லது நீ யாருக்குமே சொல்லித் தராத உனக்கு மட்டுமே நீ அறிந்து வைத்திருக்காய் அல்லவா, உனக்கு மட்டுமே நீ வச்சிருக்க அறிந்து வைத்திருக்கிறாய் அல்லவா, அந்த பெயரை முன்வைத்து நான் கேட்கிறேன். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா தனக்கு மட்டுமே தெரிந்து வைத்திருக்கிற எந்த நபிமார்களுக்கும் வலிமார்களுக்கும் சொல்லிக் கொடுக்காத, யாருக்கும் எந்த கிதாபிலேயும் சொல்லித்தராத உனக்கு மட்டுமே நீ வைத்து கொண்ட பெயரை வைத்து நான் கேட்கிறேன். அன் தஜஅலல் குர்ஆன, குர்ஆனை நீ ஆக்குவாயாக, ரபீஅ கல்வி, என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்குவாயாக. குர்ஆன் ஒன்று வந்துட்டா போதுங்க நம்முடைய வாழ்க்கையில். குர்ஆன் ஓதுவது, தினசரி குர்ஆன் ஓதுவது, குர்ஆனுடைய வாழ்க்கை வாழ்வது, இது ஒன்று வந்துட்டா போதும், ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சரியாகிவிடும். அதை தான் கேட்குறாங்க, அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்வி, பிரமாண்டமான இந்த குர்ஆனை என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்குவாயாக.
வநூர சதுரி, என்னுடைய உள்ளத்திற்கு, என்னுடைய நெஞ்சுக்கு இதை நூறாக ஒளியாக ஆக்குவாயாக. வஜ் வஜிலா ஹுசுனி, என்னுடைய கவலையை நீ நீக்குவாயாக, என்னுடைய கவலையை நீ நீக்குவாயாக. வதஹாப ஹம்மி, என்னுடைய சஞ்சலங்கள், என்னுடைய துக்கங்கள், என்னுடைய கவலைகள் அத்துணையும் நீ போக்குவாயாக என்று இந்த துஆவை சொல்லிக் கொடுத்தது மட்டுமல்ல, பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லித் தருகிறேன். அல்லாஹும்ம இன்னி அபுதுக வபுனு அபதிக வபுனு அமதிக நாசியத்தி பியதிக மாலின் ஃபீய ஹுக்முக அதுலுன் ஃபீய கலாஉக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக் அவ் அவிஸ்தஅஸர்த பிஹி அவிஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி வநூர சத்ரி வஜிலா ஹஸனி வஜிலா ஹுசுனி வதஹாப ஹம்மி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹான ஹதீஸ் கிதாபுகளில் பதிவாகி இருக்கிறது. அஹ்மதில் பதிவாகி இருக்கிறது, ஹாக்கிமில் பதிவாகி இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நீண்ட நாள் நீங்காத கவலைகளை நீக்குவான். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மீது உறுதியாக நம்பிக்கை வைங்க. சொல்லிக் கொடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிச்சயம் அல்லாஹு தஆலா நம் அனைவரினுடைய கவலை போக்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.